ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 2. மன்வந்தரே ஹரர்ஜன்ம கர்மாணி ச மஹீயஷக கிருணந்தி கவயோ பிரம்மம்ஸ் தானே நோ வத ஸ்ருண்வதாம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. அதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்பட் இப்போ பார்க்கலாம். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பல வகையான அவதாரங்கள் உள்ளன. அவற்றில் குண அவதாரங்கள், மன்வந்தர அவதாரங்கள், லீலா அவதாரங்கள் மற்றும் யுக அவதாரங்கள் ஆகியவையும் அடங்கும். இவை அனைத்துமே சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களில் குறிப்பு இல்லை என்றால் யாரையும் பகவானின் அவதாரமாக அங்கீகரிப்பது என்னும் கேள்விக்கே இடமில்லை. ஆகவே இங்கு முக்கியமாக குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல கிருணந்தி கவயக பல்வேறு அவதாரங்களின் வர்ணனைகள் பூரண அறிவுடைய மிகச்சிறந்த கல்விமான்களால் அங்கீகரிக்கப்பட்டு உள்ளன. இக்காலத்தில் முக்கியமாக இந்தியாவில் பல அயோக்கியர்கள் தங்களை பகவானின் அவதாரம் என்று கூறிக்கொள்கிறார்கள். இதனால் ஒன்றுமறியாத மக்கள் வழி தவறி செல்கின்றனர். எனவே ஓர் அவதாரத்தின் அடையாளம் சாஸ்திரங்களின் விளக்கங்களாலும் அற்புத செயல்களாலும் உறுதி செய்யப்பட வேண்டும். இந்த பதத்தில் மகீயசக என்னும் சொல்லால் விவரிக்கப்பட்டு உள்ளதைப் போல ஒரு அவதாரத்தின் செயல்கள் சாதாரண மந்திர வித்தையோ அல்லது ஜால வித்தையோ அல்ல, மாறாக மிக அற்புதமானவை ஆகும். இவ்வாறாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் எந்த அவதாரமாக இருந்தாலும் அது சாஸ்திரங்களின் கூற்றுக்களால் ஆதரிக்கப்படுவதாக இருப்பதுடன் உண்மையாகவே அற்புதங்களையும் நிகழ்த்த வேண்டும். பரீட்சித் மகாராஜா வெவ்வேறு யுகங்களில் உள்ள மனுக்களைப் பற்றி கேட்க மிகவும் ஆவல் கொண்டிருந்தார். பிரம்மாவின் ஒரு பகலில் 14 மனுக்கள் தோன்றுகிறார்கள். ஒவ்வொரு மனுவின் யுகமும் 71 யுகங்களுக்கு நீடிக்கிறது. இவ்வாறாக பிரம்மாவின் ஆயுட்காலத்தில் ஆயிரக்கணக்கான மனுக்கள் தோன்றி மறைகிறார்கள். பதம் 3.
யத் யஸ்மின் அந்தரே பிரம்மன் பகவான் விஸ்வபாவன கிருதவான் குருதே கர்த்தா ஹி அதீதே அநாகதே அத்யவா. யத் வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் என்னென்ன செயல்களை, யஸ்மின் ஒரு குறிப்பிட்ட யுகத்தில், அந்தரே மன்வந்தரம், பிரம்மன் ஓ பிராமண சிரேஷ்டரே, பகவான் பரமபுருஷர், விஸ்வபாவன இந்த பிரபஞ்ச தோற்றத்தை படைத்திருப்பவர், கிருதவான் செய்திருப்பது, குருதே செய்து கொண்டிருப்பது, கர்த்தா இனி செய்யப்போவது, ஹி உண்மையில், அதீதே கடந்த காலத்தில், அநாகதே எதிர்காலத்தில், அத்ய நிகழ்காலத்தில், வா இரண்டில் ஒன்று. டிரான்ஸ்லேஷன். ஓ பிராமண சிரேஷ்டரே, இந்த பிரபஞ்ச தோற்றத்தை படைத்தவரான பரமபுருஷ பகவான் கடந்த மன்வந்தரங்களில் எத்தகைய செயல்களையெல்லாம் செய்தார், இப்போது என்ன செய்கிறார், மேலும் எதிர்கால மன்வந்தரங்களில் என்ன செய்வார் என்பதை தயவுசெய்து எங்களிடம் விளக்குவீர்களாக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தாமும் போர்க்களத்தில் உள்ள பிற ஜீவராசிகளும் கடந்த காலத்தில் இருந்ததாகவும் இப்போது இருப்பதாகவும் எதிர்காலத்திலும் தொடர்ந்து இருக்க போவதாகவும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் மற்றும் சாதாரண ஜீவராசிகள் ஆகிய இருவருமே கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களில் எப்போதும் இருப்பவர்கள் ஆவார்கள். நித்யோ நித்யானாம் சேதனஸ் சேதனானாம். பகவான் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய இருவருமே நித்தியமாக இருப்பவர்களும் உணரக்கூடியவர்களும் ஆவார்கள். ஆனால் வேறுபாடு என்னவென்றால் பகவான் கிருஷ்ணர் எல்லையற்றவர் ஆவார். ஆனால் ஜீவன்களோ எல்லைக்கு உட்பட்டவர்கள் ஆவார்கள். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்தையும் படைத்தவர். ஜீவராசிகள் படைக்கப்படாதவர்களாகவும் நித்தியமாக பகவானோடு வாழ்பவர்களாகவும் இருந்தாலும் அவர்களுடைய உடல்கள் ஜட உடல்கள், அவை பகவானால் படைக்கப்படுபவை ஆகும். ஆனால் பகவான் கிருஷ்ணரின் திருமேனி ஒருபோதும் படைக்கப்படுவதே இல்லை. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவரது திருமேனிக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் பந்தப்பட்ட ஆத்மா என்பவன் நித்தியமானவன் என்றாலும் அவன் தனது உடலிலிருந்து வேறுபட்டவன் ஆவான். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது. பதம் 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது.